நகரத்தின் பிரகாசமான இரவுகளில் உயரமான கட்டிடங்கள் வானத்தை தொட்டு நிற்கின்றன. அங்கேயே ஒரு சாதாரண அபார்ட்மெண்ட் இருந்தது. அந்த அபார்ட்மெண்டில் வசித்தவர்கள் நிஷா, அவரது கணவர் அஜய். நிஷா ஒரு சாதாரண இல்லத்தரசி, வயது இருபத்தி மூன்று வயது. அவள் முகம் அழகாக இருந்தது. கருப்பு நீண்ட தலைமுடி இடுப்பு வரை அலை போல் உலவும். நிஷாவின் கண்களில் சில சமயம் கிளர்ச்சி ஜுவாலைகள் தெரியும். அஜய் ஒரு நடுத்தர வர்க்க ஊழியர். நாள் முழுவதும் ஆபீஸ் வேலையில் பிஸியாக இருப்பவர். அவர்களின் திருமண வாழ்க்கை ஒரு வழக்கமான ருட்டீன் போல் இருந்தது. காலை டீ, மாலை சோர்ந்த பேச்சு, இரவு எந்த ஆசை ஊக்கமும் இல்லாமற் தூங்குவது. ஆனால் நிஷாவின் மனதில் மட்டும் இன்னொரு புதிய கதை நடந்து கொண்டிருந்தது. அவளுக்குள் ஒரு நெருப்பு மெல்ல கொழுந்துவிட்டு இருந்தது. இது வெறும் தினசரி ருட்டீனாலா, பிரிந்து போனதாலா, அல்லது வேறு ஏதோ ஆழமான விஷயம் மறைந்திருக்கிறதா தெரியவில்லை. ஒரு நாள் இரவு அஜய் சோர்வாக தூங்கிவிட்டார். நிஷா படுக்கையில் படுத்து இன்ஸ்டாகிராமை ஸ்க்ரோல் செய்து கொண்டிருந்தாள். திரையில் நீல வெளிச்சம் அவள் முகத்தில் விழுந்தது. அப்போதுதான் ஒரு மெசேஜ் வந்தது. புரோஃபைல் பிக்சரில் ஒரு இளைஞனாக இருந்த ஒருவன், வலிமையான உடல், வேடிக்கையாக சிரித்துக் கொண்டிருப்பது. பெயர் ரோஹன். அவன் ஃபிட்னஸ் ட்ரெய்னர் என்று தோன்றுகிறது. அவனது போஸ்டுகளில் ஜிம் படங்கள் உள்ளன. அவை நிஷாவுக்கு மிகவும் கவர்ச்சியாக தோன்றின. மெசேஜில் சாதாரண வார்த்தைகள் ஆரம்பமான. உன் புன்னகை அருமை. நிஷா கொஞ்சம் குழப்பத்துடன் பதிலளித்தாள். வார்த்தைகள் பெருகின. இரவு இரண்டு மணி வரை அவள் சாட்டில் மூழ்கியிருந்தாள். ரோஹனின் வார்த்தைகள் அவளுக்கு மிகவும் இனிமையாக தோன்றின. அஜய் எப்போதும் சொல்லாத ஃப்ளர்ட் ஸ்டைல். நிஷாவுக்கு தோன்றியது அவள் வாழ்க்கையில் புதிய காற்று வரும் என்று. குறிப்பாக அந்த மெசேஜுகள் காதலாக மாறின. ஸ்கிரீன் மீது ரோஹன் பெயர் மின்னும்போது நிஷாவின் இதயம் மகிழ்ச்சியால் நிறைந்தது. எண்ணங்கள் வந்தன. அவனது வலுவான கைகள், அவனது சூடான மூச்சுகள். அது காதலா அல்லது ஏதோ நீண்டகாலமாக மறைத்து வைத்த ஆசையா? ஒவ்வொரு மெசேஜுடனும் நிஷாவின் மனம் அலைபாயும் ஒரு கனவுகள் உலகில் மிதந்தது போல் தோன்றியது. ஆனால் அந்த கனவு சிதறுமா? அவளுக்கு தெரியாது. சில நாட்கள் கழித்து ஒரு மதிய நேரம் அஜய் ஆபீஸுக்கு சென்று விட்டார். நிஷா தனியாக இருந்தாள். வீட்டில் அமைதி நிறைந்திருந்தது. திடீரென ஏசி பழுதாகிவிட்டது. வெப்பம் மிகுந்த உடம்பு சங்கடமாக இருந்தது. நிஷா சர்வீஸ் சென்டருக்கு கால் செய்தாள். ஆச்சரியமாக ரோஹன் நம்பர் வந்தது. நான் வருகிறேன், ரோஹன் போனில் சொன்னான். அவள் கண்களில் ஒரு மறைந்த ஆர்வம் தெரிந்தது.
அரை மணி நேரம் கழித்து கதவு தட்டும் சத்தம் கேட்டது. வெளியே ரோகன் நின்று கொண்டிருந்தான். வெள்ளை டி-ஷர்ட், அது அவனது தசைகளை காட்டிக் கொண்டிருந்தது. ஜீன்ஸ் இறுக்கமாக இருந்தது. அவன் முகத்தில் அந்த புன்னகை இன்னும் அப்படியே இருந்தது. ஏசி ரிப்பேர் செய்ய வந்தேன் என்று சொன்னான். ஆனால் அவன் கண்களில் இன்னொரு அர்த்தம் இருப்பது போல் தோன்றியது.
நிஷா அவனை வீட்டிற்குள் அழைத்தாள். காற்று முழுவதும் பதட்டத்தால் நிறைந்தது. ஒரு கணம் தன் உடலில் மின்சாரம் பாய்ந்தது போல் தோன்றியது. ரோகன் ஏசி அருகே சென்றான். ஆனால் அவனது பார்வை நிஷா மீதே நின்றது. ரோகன் ஏசியை திறந்தான். ஆனால் வேலை மெதுவாக செய்து கொண்டிருந்தான். நிஷா அருகே நின்று கொண்டிருந்தாள். அவள் புடவையின் கீழ் கொஞ்சம் கீழே சரிந்திருந்தது. தோல் வெளிராகத் தெரிந்தது. ரோகன் தலையை திருப்பி அவள் பக்கம் பார்த்தான். அப்போது நிஷாவின் கையை பிடித்தான். உனக்கு தெரியுமா, நான் எப்போதும் உன்னை பற்றி யோசிக்கிறேன் என்று முணுமுணுத்தான். நிஷாவின் இதயம் வேகமாக அடித்தது. அவள் பின்வாங்கவில்லை. ரோகன் அவளை அருகே இழுத்தான். அவன் உதடுகள் நிஷாவின் உதடுகளுடன் இணைந்தன. அந்த முத்தம் பைத்தியம். பசி தீர்ந்தது. நிஷாவின் கைகள் ரோகனின் முதுகில் சென்றன. அவள் நகங்களால் மெதுவாக அழுத்தினாள். ரோகன் அவளை சுவரில் சாய்த்தான். புடவை விளிம்புகளை இழுத்த பிளவுஸ் கொக்கிகளை அழுவித்தான். நிஷாவின் மூச்சுகள் வேகமாக நடந்தன. ரோகன் தலைகீழே வளைந்து நிஷாவின் முதுகு பகுதியை முத்தமிட்டான். பின்னர் மெல்ல வயிறு அருகே மூச்சுகள் நின்றன. நிஷாவின் உடல் நடுங்கியது. அதன் பின்னர் கழுத்திலிருந்து இருவரும் ஒருவரை ஒருவர் சுற்றி கொண்டனர். அப்படியே உலகத்தை மறந்தனர். அவர்கள் இரண்டு மணி நேரம் அப்படியே இருந்தனர். ஒருவர் மற்றவர் வியர்வையில் மூழ்கி தாகத்தை தடுத்து வியர்வையில் நனைந்த அறை அவர்களின் மூச்சுகளால் நிறைந்து போனது. ஏசி ரிப்பேராகவில்லை. ஆனால் அவர்கள் அந்த தருணங்களை மறந்தனர். வெளியே சூரியன் அஸ்தமிக்கிறது. உள்ளே புதிய தீ பற்றியது. அந்த நாளுக்குப் பிறகு நிஷா மாறிவிட்டாள். ரோகனின் தொடு அவள் ரத்தத்தில் கலந்துவிட்டது. ஒவ்வொரு நாள் அஜய் ஆபீஸுக்கு சென்றவுடன் அவள் ரோகனுக்கு மெசேஜ் செய்யும், ஏசி மீண்டும் பழுதாகிவிட்டதா என்று. ரோகன் டூல் பாக்ஸ் என்று ஒரு காரணம் சொல்லி அங்கே வருவான். பின்னர் வீட்டு கதவை மூடுவான். அதன் பின்னர் அவர்களின் அந்த ஆசை தாகம் சில சமயம் சமையலறையில் நிஷா கவுண்டர் அருகே வளைந்திருந்தால் ரோகன் பின்னாலிருந்து கட்டி அணைத்து கழுத்தில் முத்தங்களிடுவான். மற்றொரு முறை குளியலறையில் ஷவரின் கீழ் சோப்பால் நனைந்த ரோகன் நிஷாவின் கழுத்திலிருந்து பின்னர் முதுகு பகுதியையும் முத்தமிடுவான். இருவரும் ஒன்றாக மணி கடந்து கொண்டே இருப்பர். லிவிங் ரூம் சோஃபாவில் நிஷா கால்கள் ரோகனின் தோள்களில் சுற்றி அந்த சூடான இதயத்தில் மூழ்கி விடுவாள். கொஞ்சம் கத்திக்கொண்டே ரோகன் நிஷாவுக்கு புதிய புதிய விஷயங்கள் கற்றுக் கொடுப்பான். கைகளை கட்டி கண்களை மூடி தொடுதல்கள் உலகில் மூழ்கி விடுவாள். ஒரு முறை நிஷா கைகளை கட்டினாள். பின்னர் மெல்ல முத்தங்களிட்டாள். முதுகு இருந்து வயிறு தொண்டை வரை நிஷா அசைந்து கொண்டே இருந்தாலும் ஆனால் மகிழ்ச்சியின் அலைகளே வந்து கொண்டிருந்தது. ரோகன் எப்போதும் தயாராக இருப்பான். சில சமயம் நிஷா தோள்களில் தலையை வைத்து, சில சமயம் கட்டிப்பிடித்து மணி கடந்து கொண்டே செய்வான். சில நேரம் மெதுவாக, மற்றொரு நேரம் வேகமாக. நிஷாவின் உடல் அவன் குறிகளால் நிறைந்து போனது. மெல்ல முத்தங்களின் முத்திரைகள், நகங்கள் கீறிய குறிகள். அஜய் எப்போதும் சந்தேகிக்க முடியவில்லை. ஏனென்றால் நிஷா இரவு சோர்ந்து போன நாடகம் செய்து கொண்டிருந்தாள். ஆனால் ஆழத்தில் அவள் ரோகனுக்கு அடிமையாகிவிட்டாள். காதல் அல்ல, அது அடிமைத்தனம். தொடுதல்கள் பற்றிய மோகம். அது மெல்ல மெல்ல ஒரு பயங்கரமான பசியாக மாறிவிடும். ஒவ்வொரு முறை சந்தித்த பிறகும் நிஷாவின் மனம் மேலும் வெறுமையாக மாறும். ஒரு கூட்டில் சிக்கிக் கொண்டது போல் தோன்றும். ஒரு மாலை நேரம் அஜய் கால் செய்தார். இன்று இரவு ஆபீஸில் தாமதமாகும். கார்டன் பார்ட்டி உள்ளது. வீட்டுக்கு வர முடியாது.
நிஷாவின் முகம் மின்னியது. மகிழ்ச்சியாக குதித்தாள். உடனே ரோகனுக்கு மெசேஜ் அனுப்பினாள். வா, இன்று இரவு முழுவதும் நம்முடையது. ரோகன் வந்தான். இந்த முறை டூல் பாக்ஸ் இல்லாமல் ஒரு பாட்டில் வைன் மற்றும் சில மெழுகுவர்த்திகள் எடுத்து வந்தான்.
கதவு மூடியது. இரவு ஆரம்பமானது. முதலில் வைனால் நிஷாவின் உதடுகள் ஈரமானன. ரோகன் முத்தமிட்டான். அதற்கு வைன் சுவை கலந்தது. பின்னர் படுக்கை அறைக்கு சென்றனர். நிஷா தன் சேலையை எடுத்தவுடன் சிவப்பு லெஹங்கா அணிந்து கொண்டாள். அது ரோகனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. ரோகன் அவளை படுக்கையில் போட்டான். லெஹங்காவை மெல்ல கழற்றினான். நிஷா முன்பே உற்சாகமாக இருந்தாள். ரோகன் தன் மூக்கு கீழே வளைந்தான். நிஷாவின் முதுகை முத்தமிட்டான். பின்னர் தோள்பட்டை அருகே சூடான மூச்சுகளுடன் முத்தமிட்டான். நிஷாவின் மூச்சு நின்று போனது. அதன் பின்னர் இருவரும் ஒருவரை ஒருவர் தொட்டு விளையாடினர். இரவு முழுவதும் அப்படியே கழிந்தது. சிறிது நேரம் சோஃபாவில், சிறிது நேரம் தரையில். ரோகன் நிஷாவின் தலைமுடியை பக்கவாட்டில் தள்ளி தோள்களை முத்தமிட்டான். அவர்கள் மணி நேரம் கழித்து அந்த வெப்பத்தில் மூழ்கிவிட்டனர். காலை வரும். இருவரும் சோர்ந்து படுத்தனர். வேர்வையால் நனைந்த படுக்கை. வெளியே பறவைகள் கீச்சிடுகின்றன. ஆனால் உள்ளே அமைதி உள்ளது. ஒரு இனிமையான சோர்வுடன் கூடிய அமைதி. அப்போதுதான் கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. அஜய் பார்ட்டி விரைவாக முடிந்துவிட்டது. அவர் உள்ளே வந்தார். படுக்கையறையில் விளக்கு பார்த்தார். கதவு திறந்திருந்தது. முன்னால் இருந்த காட்சி அவரது மனைவி நிஷா ரோகனுடன் சேர்ந்திருந்தாள். அஜயின் முகம் மாறியது. அதிர்ச்சி, கோபம், கண்கள் பெரிதாகின. நிஷா, இது என்ன என்று கத்தினார். ஆனால் குரல் கீழே இருந்தது. நிஷா பயந்து போனாள். அவள் இதயம் ஒரே அடியாக வலியால் குத்தியது. உடலில் துணிகள் கழன்றிருந்தன. ரோகன் இன்னும் அவள் தொடையில் கை வைத்திருந்தான். அவள் எழுந்து போர்வை எடுக்க நினைத்தான். ஆனால் தாமதமாகிவிட்டது. அஜய் முன்னால் வந்தார். கோபத்தில் கை தூக்கினார். நீ என்னை ஏமாற்றிவிட்டாய். அவர் கண்களில் கண்ணீர் இருந்தது. பற்களை கடித்து கொண்டார். நிஷா பின்வாங்கினாள். பயத்தால் நடுங்குகிறார். ரோகன் படுக்கையில் மேலே இருந்தான். ஆனால் தூக்கத்திலிருந்து விழித்தான். அவன் கண்களில் ஒரு அமைதி இருந்தது. அவன் படுக்கையிலிருந்து மெல்ல எழுந்தான். அப்போது அஜய் நிஷா பக்கம் தாவி அவளது தொண்டை கண்டிப்பாக பிடித்துக் கொண்டார். ரோகன் பின்னாலிருந்து ஏதோ எடுத்தான். பையில் ஒரு மின்னும் கத்தி எடுத்தான். சிந்திக்காமல் ஒரே அடியாக அஜயின் முதுகில் குத்தினான். கத்தி ஆழமாக இறங்கி போனது. முதுகியிருந்து வயிற்றை தொட்டது. அஜய் அலறுகிறார். ஆனால் அந்த அலறல் அர்த்தம் காண முடியவில்லை. ரத்தம் வழிந்தது. சிவப்பு நதி படுக்கையில் விழுந்தது. அவர் திரும்பி ரோகனை பார்த்தார். கண்களில் நம்பிக்கை இல்லை என்பது தெளிவாகியது. ரோகன் மீண்டும் குத்தினான். இந்த முறை வயிற்றில். குடல் கூட கிழிந்து போனது. அஜய் படுக்கையில் விழுந்தார். படுக்கையில் ரத்தம் வழிந்து கொண்டே இருந்தது. சூடாக பைத்தியமாக இருந்தது. நிஷா கத்துகிறாள். ஆனால் ரோகன் அவள் வாயை மூடினான். அவளை அமைதியாக்கினான்.
அவன் ஏதோ முணுமுணுத்தான். அஜய் தத்தளித்துக் கொண்டிருந்தார். கைகள் கால்கள் உதைத்துக் கொண்டிருந்தன. மூச்சு சரியாக எடுக்க முடியவில்லை. ரோகன் மூன்றாவது முறை கத்தியை தொண்டையில் குத்தினான். அதனால் இரத்த நாளங்கள் கிழிந்து போனன. இரத்தம் தெளித்தது. அஜய் கண்களை திறந்து கொண்டிருந்தாலும் உயிர் பிரிந்தது. சவம் அசையாமல் விழுந்தது. இரத்தத்தால் மூடப்பட்ட அறை மரண வாசனையால் நிறைந்து போனது. நிஷா நடுங்குகிறார். ஆனால் ரோகன் தொடுதலில் ஒரு விசித்திரமான மகிழ்ச்சி உள்ளது. பயம் மற்றும் உற்சாகம் கலந்தது. இப்போது நாம் சுதந்திரமாக இருக்கிறோம் என்று ரோகன் சொன்னான். ஆனால் நிஷா கேட்கவில்லை. வெளியே காற்று குளிராக வீசுகிறது. உள்ளே நிலைமை குளிர்ந்தது. இருவரும் சேர்ந்து சவத்தை சுத்தம் செய்தனர். போர்வை எடுத்தனர். இரத்தம் துடைத்தனர். சவத்தை படுக்கையில் படுக்க வைத்து தூங்குவது போல் செய்தனர். ரோகன் ஏசியை பதினெட்டு டிகிரிக்கு போட்டான். குளிர்காற்று வீசும். எப்போதும் மோசமான வாசனை இல்லை. மரண சடலம் கடினமாக குளிர்ச்சி அடைந்தது. யாருக்கும் சந்தேகம் இருக்காது. நிஷா அறை மூட்டினார். சாவிகள் பையில் போட்டுக்கொண்டார். இருவரும் இரவு இருளில் வெளியே சென்றனர். விமான டிக்கெட் புக் செய்து கொண்டனர். ரோகன் பிளான் செய்து கொண்டான். அவர்கள் ஊரை விட்டு தப்பி ஓடுகிறார்கள். நிஷாவின் இதயம் நடுங்குகிறது. ஆனால் ரோகன் கைத்தொடு அவளுக்கு அமைதியை அளித்தது. சாலையில் காரில் மீண்டும் சந்தித்தனர். பயத்துடன், இரத்த நினைவுடன். நிஷா நகர முடியவில்லை.
ரோஹன் சூடான தொடுதலில் எட்டு நாட்கள் கடந்தன. அப்பார்ட்மெண்ட் காலியாக இருந்தது. அண்டை வீட்டுக்காரர்கள் நினைத்தனர் அவர்கள் விடுமுறையில் இருக்கிறார்கள் என்று. அப்படியே ஒரு வாரம் நடந்து கொண்டிருந்தது. ஏசி ஆன் இருப்பதால் பில் பெருகியது. அப்போதுதான் நவம்பர் வர ஆரம்பித்தது. குளிர் ஆரம்பிக்கும்போது ஏசி ஓவர்லோடாகிவிட்டது. ஏசி நின்று போனது. கொஞ்சம் மெல்ல வாசனை வந்தது. பின்னர் அழுகிய சடலம் துர்நாற்றத்தால் மூழ்கடித்தது. முதலில் இலேசாக, பின்னர் வலுவாக வாசனை பெருகியது. அண்டை வீட்டுக்காரர்கள் வாசனை உணர்ந்தனர். இது என்ன இவ்வளவு வாசனை என்று நினைத்தனர். ஒரு பெண் நிஷா வீட்டுக் கதவை தட்டினாள். ஆனால் யாரும் வரவில்லை. பூட்டு போட்டிருந்தனர். வாசனை அருவருப்பாக மாறியது. புழுக்கள், எறும்புகள் பெருகிப் போனன. யாரோ போலீசுக்கு ஃபோன் செய்தனர். போலீசார் வந்து பூட்டை உடைத்தனர். உள்ளே அடி எடுத்து வைத்தவுடன் மூக்கில் கை வைத்துக் கொண்டனர். படுக்கையறையில் அஜயின் சடலம் அழுகிக் கொண்டிருந்தது. முகம் உருகிவிட்டது. தோல் நீளமாக மாறியது. கண்கள் ஆழமாகப் போயின. புழுக்கள் ஊர்ந்து கொண்டு மாமிசம் உண்கின்றன. இரத்தம் வற்றிப்போனது. ஆனால் வாசனை வானத்தைத் தொடுகிறது. போலீசார் தொட்டுப் பார்த்தனர். எலும்புகள் தளர்வாக ஆகிவிட்டன. உடலில் கத்தியால் காயங்கள் தெளிவாகத் தெரிகின்றன. கொலை நடந்தது. போலீசார் ஃபிங்கர் பிரிண்ட்கள் எடுத்தனர். சிசிடிவி பார்த்தனர். நிஷா போன் ட்ரேஸ் செய்தனர். ஆனால் அவள் காணப்படவில்லை. ரோகன் பெயர் இன்ஸ்டாகிராமில் கிடைத்தது. ஆனால் அவனும் காணப்படவில்லை. போலீசார் சர்ச் வாரண்ட் ஜாரி செய்தனர். ஏர்போர்ட்ஸ், பார்டர் ஏரியாவில் ஹோட்டல்கள் அனைத்தும் செக் செய்தனர். டிவியில் செய்திகள் அறிவித்தனர். மனைவி மற்றும் காதலன் கணவனை குரூரமாக கொலை செய்தனர்.
சவம் எட்டு நாட்கள் மறைத்து வைக்கப்பட்டது. ஆனால் நிஷா மற்றும் ரோஹன் எங்கோ சென்றுவிட்டனர். ஒரு சிறிய தீவில் புதிய வாழ்க்கை ஆரம்பித்தனர். அங்கே கடல் அலைகள் மத்தியில் அவர்கள் மீண்டும் சந்தித்து இதய வலியை நினைவு கூர்ந்தனர். போலீசார் எப்போதும் அவர்களை பிடிக்க முடியவில்லை. அவர்கள் இருவரும் கைகள் மண்ணில் பதிந்த பாதங்கள் போல் அனைவரும் மறந்து போனனர். இது காதல் அல்ல, ஒரு சட்டவிரோத உறவாக இருந்தது. அந்த கத்திக்குத்து, அந்த இரத்தம். நகரம் அந்த இரவுகளை மறந்துவிட்டது. ஆனால் வாசனை எப்போதும் காற்றில் மிதந்து கொண்டே இருந்தது. சில நேரங்களில் நிஷாவுக்கு தோன்றும், அந்த வாசனை தன் பின்னால் நடந்து வருவது போல். இது மகிழ்ச்சியா அல்லது இன்னொரு பிணைப்பா? நேரம் தீர்மானிக்கும். எங்கள் சிரமத்தை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்யுங்கள். இன்னும் அதிக அற்புதமான வீடியோக்களை பார்க்க விரும்பினால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கமெண்ட்ஸில் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.